விளம்பரத்திலே இரண்டாவது விளம்பரம், ஷரிக்கத்து முகாவலாத்தின் பிஹாஜத்தின் இல ஷவாகிரி தாலியா லில் அமலி தாஹில வ ஹாரிஜல் உர்துன். அஷ்ஷவாகிர் அல் மத்லூபா ஃபில் உர்துன். சரி, ஷரிக்கத்துன் என்று சொன்னால் கம்பெனி, ஷரிக்கத்துன் ஷரிகாத்துன். முகாவலாத் அதாவது முகாவலத்துன், முகாவலாத் என்று சொன்னால் கண்ட்ராக்ட், உடன்படிக்கைக்கு நாங்க சொல்றது. ஷரிக்கத்து முகாவலாத்னு சொல்றது அந்த கண்ட்ராக்டிங் கம்பெனி, அதாவது உடன்படிக்கை, ஒரு ஒரு வேலையை செய்வதற்காக உடன்படிக்கை செய்து கொள்கின்ற அந்த கம்பெனிக்கு நாங்க, இந்த கண்ட்ராக்டிங் கம்பெனிக்கு நாங்கள் சொல்றது ஷரிக்கத்து முகாவலாத்துன்னு சொல்றோம். ஷரிக்கத்து முகாவலாத்தின் பிஹாஜத்தின், அந்த கண்ட்ராக்டிங் கம்பெனி அல்லது அந்த உடன்படிக்கை கம்பெனி பிஹாஜத்தின் தேவையுடையதாக இருக்கின்றது. ஹாஜத்துன் இலா வரும். ஹாஜா வந்தால் இஹ்தாஜ இலா தானே, இஹ்தாஜ இலா, எனவே ஹாஜத்துன் இலா, பிஹாஜத்தின் இலா. அப்ப அந்த கண்ட்ராக்டிங் கம்பெனி அல்லது உடன்படிக்கை கம்பெனி பிஹாஜத்தின் தேவையுடையதாக இருக்கின்றது. எதன்பால் தேவை? இல ஷவாகிர் அத்தாலியா. நான் அன்று அந்த வேலை வெற்றிடங்களுக்கு ஜாப் வேகன்சிஸுக்கு மூன்று சொற்களை சொன்னேன். ஒன்று வலாஇஃப் ஷாகிரா அல்லது ஷாகிரத்துன் அட பன்ம ஷவாகிர். இங்க ஷவாகிர்னு வந்து இருக்குது ஒரு ஒரு பெயர் சொல், ஷாகிரத்துன் ஷவாகிரும், அல்லது ஷவாகிரு வதீஃபியா என்றும் சொல்லுவாங்க. ஷவாகிரு வதீஃபியா. இந்த மூன்று சொல்லும் ஜாப் வேகன்சிஸ் அல்லது வேலை வெற்றிடங்களுக்கு நாங்கள் பயன்படுத்துகின்ற சொல். எனவே இங்க ஒரு தனி பெயர் சொல்ற பன்மை வந்திருக்கின்றது. என்னுடைய முஃப்ரத் வந்து ஷாகிரத்துன் ஷவாகிர் வேலை வெற்றிடங்கள், அத்தாலியா கீழ் வருகின்ற வேலை வெற்றிடம், அதாவது வேலைகள், வேலைகளின் பால் இந்த உடன்படிக்கை கம்பெனி தேவையுடையதாக இருக்கின்றது. லில் அமல், எதற்காக? ஷவாகிர் அத்தாலியா லில் அமல், வேலைக்கான வேலை வெற்றிடங்கள். தாஹில வஹாரிஜ, இது மஃபூல் ஃபீஹி. தாஹில வஹாரிஜ உள்ளே வெளியே. அல் உர்துன், உர்துன்றது ஜோர்தான், ஜோர்தான் நாட்டுக்கு வெளியேயும் உள்ளேயும் வேலைக்கான கீழ்வருகின்ற வேலை வெற்றிடத்தின் பால் உடன்படிக்கை கம்பெனி தேவையுடையதாக இருக்கின்றது.
அஷவாகிரு அல் மத்லூபா, வேண்டப்பட்டுள்ள வேலை வாய்ப்புகள் அல்லது வேலை வெற்றிடங்கள், ஜாப் வேகன்சிஸ். ஃபில் உர்துன், உர்துன்னா ஜோர்தானில், அது தாஹிலல் உர்துன், ஜோர்தான் நாட்டுக்குள்ள வேண்டப்படுகின்ற வேலை வெற்றிடங்கள் தான் இங்கு முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஐந்து ஜாப் வேகன்சிஸ், ஐந்து வேலைகள் அல்லது ஐந்து வேலை வெற்றிடங்கள் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஹைரன். அந்த வகையில் முதலாவது டிப்ளோம். டிப்ளோம் என்று சொல்வது வந்து டிப்ளோமா, டிப்ளோம் ஃபீண்டு வரும், diploma in diploma in I T, அது மாதிரி டிப்ளோம் ஃபி டெக்னாலஜியா வல் மாலூமாத். சரி, இப்ப டிப்ளோம் டிப்ளோமா டிப்ளோம் மஸ்ஸா, மஸ்ஸாஹ் என்று சொல்றது வந்து சேவியருக்கு நாங்கள் சொல்லுகின்றது நில அளவையாளர், சேவியர் அந்த அளப்பாங்களே காணிகள் எல்லாம், டிப்ளோ மஸ்ஸாஹ். சரியா? அப்ப அதாவது அதாவது டிப்ளோமா முடிச்ச ஒரு சேவியர் தேவை. சரியா? டிப்ளோமா முடிச்ச ஒரு நில அளவையாளர், அவருக்கான ஒரு வேகன்சி இது, ஜொப் இது. ஹிபுரா, இது நிபந்தனையும் சொல்லிக்கிறாங்க. இதுல பாருங்க, இதுல ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த இந்த வேளாண்ல வந்து அதாவது ஷவாகிர் என்ற அந்த பகுதியில் வேலை வாய்ப்புகள் என்ன, ஜொப் வேகன்சிஸ் என்ன, ஷுரூத்தும் இங்க சுருக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறார். ஷுரூத்துன்றது நிபந்தனைகள். சுரு சுரூத்துன்னு தலைப்பு போடாம ஒரே இதுல சுரூத்து சொல்லியிருக்கிறாங்க. ஹிபுரத்து அஷரி சனவாத்தின் அதது சலாசா, இது ஷார்ட் ஃபார்ம்ல சொல்லிக்குது. அதாவது டிப்ளோமா முடிச்ச ஒரு நிலைய நில அளவையாளர் தேவை. ஹிபுரான்றது எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவம் இருக்க வேண்டும். ஹிபுரத்துன் ஹிபுராத்துன் எக்ஸ்பீரியன்ஸ். அஷரி சனவாத் என்றால் பத்து வருடங்கள் அனுபவங்களை கொண்ட, சரி, அனுபவங்கள். அந்த நாங்க மொழிபெயர்க்கின்ற போது பத்து வருடங்கள் அனுபவம் இருக்கின்ற ஒரு நில அளவையாளர், டிப்ளோமா முடிச்ச நில அளவையாளர் தேவையா. அதது எத்தனை சலாசா, மூன்று நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கு. இதுங்க அததுன்றது அஷ்ஹாஸ், சலாசத்து அஷ்ஹாஸ் அல்லது சலாசத்து அன்ஃபார், மூன்று நபர்களுக்கு. இங்க அததுன்றது எண்ணிக்கை, மூன்று பேர் தேவை. அப்ப சுருக்கமாக சொல்லிக்கிறாங்க. அதாவது டிப்ளோமா முடிச்ச நில அளவையாளர், பத்து வருட அனுபவங்கள், மூன்று எண்ணிக்கை என்பது மூன்று நபர்கள் தேவை. ரெண்டாவது முராக்கிபு அபினியத்தின் டிப்ளோம். முராக்கிபுன்னு சொல்றது வந்து கண்காணிப்பாளர், சூப்பர்வைசர், முஷ்ரிஃப்னு சொல்லுவோம். முராக்கிப் சரியா, கண்காணிக்கக்கூடியவர். முராக்கிபு அபுனியா, இந்த அபுனியான்னு சொன்னது வந்து கட்டிடங்கள். பினாஉன் அபுனியத்துன், பினாஉன் அபுனியத்துன் கட்டிடங்கள், அதாவது அந்த பில்டிங் சூப்பர்வைசர்ஸ், பில்டிங் சூப்பர்வைசர்ஸ் அதாவது கட்டடங்களை கண்காணிக்கின்ற கண்காணிப்பாளர்கள் தேவை. ஒரு கண் முராக்கிப் அபுனியா கண்காணிப்பாளர் தேவை, முராக்கிப் முஃப்ரத். டிப்ளோம், டிப்ளோம் டிப்ளோமா முடிச்சுக்கணும், சும்மா இல்ல சூப்பர்வைசிங்ல டிப்ளோமா முடிச்சுக்கணும். அதாவது இந்த பில்டிங் சூப்பர்வைசிங்ல வந்து டிப்ளோமா முடிச்சுக்கணும். ஹிபுரத்து அஷரி சனவாத், பத்து வருட அனுபவங்கள். அதுவும் அதது சலாசா, எண்ணிக்கை மூன்று, எண்ணிக்கை மூன்று. மூன்றாவது வேக்கன்சி ஹாசிபு கம்மியாத். ஹாசிபு கம்மியாத் என்று சொல்ல வந்து கம்மியாத் என்றால் உண்மையில குவான்டிட்டி, அளவு, எண்ணிக்கை. கம் என்று சொல்றது கம்முன், கம்மியாத், கம்மியாத்ன்றது குவான்டிட்டி, அளவு. ஹாசிப் என்று சொல்றது வந்து அக்கௌண்டன்ட், சரியா? அதாவது இந்த ஹாசிபு கம்மியாத்ன்றது உண்மையில அந்த குவான்டிட்டி சேவிஸ் முடிச்ச ஒரு அக்கௌண்டன்ட் தேவை, ஹாசிப் தேவை. ஹாசிபு கம்மியாத் ஆஹ் கணக்காளர், சரியா? கொள்ளளவு கணக்காளர் அல்லது எண்ணிக்கைகளை கணக்கிடுகின்ற ஒரு கணக்காளர் தேவை, ஹாசிபு கம்மியாத். டிப்ளோமா முடிச்சுக்கணும் வரும், சரியா? கியூஎஸ்ல டிப்ளோமா முடிச்சுக்கணும். இந்த குவான்டிட்டி சேவியர்னு சொல்றதுன்னா கியூஎஸ். ஹிபுரத்து அஷரி சனவாத், பத்து வருட அனுபவங்கள். அதது சலாசா, மூன்று எண்ணிக்கை, எண்ணிக்கை மூணு என்று சொல்வது மூன்று நபர்களை. ரைட். அப்ப ஹாசிபு கம்மியாத் என்று சொல்றது வந்து எண்ணிக்கைகள் கணக்காளர், சரியா? முஹந்திசு மீகானிக், முஹந்திசும் மீகானிக்கியுன் என்று சொல்லலாம் யாவும் நிஸ்பால. இது முதாஃப் முதாஃப் இலைஹி. முஹந்திசு மீகானிக், அது மெக்கானிக், மெக்கானிக் இன்ஜினியர் தேவை, சரியா? மெக்கானிக் இன்ஜினியர் ஒன்று தேவை. முஹந்திஸ்ன்றது இன்ஜினியர். ஹிபுரத்து சபஇ சனவாத், ஏழு வருட அனுபவங்கள் கொண்ட ஒரு மெக்கானிக் இன்ஜினியருக்கான வேலை வாய்ப்பு இருக்கின்றது. முஹந்திசு கஹ்ரபாஇ, கஹ்ரபாயின் அல்லது முஹந்திசும் கஹ்ரபாஇயுன், இது வந்து முதாஃப் முதாஃப் இலைஹி இருக்குது. இதை நாங்க யாவும் மிஸ்பாவை கொண்டு சிஃபத்தாக மாத்தலாம். முஹந்திசுன் கஹ்ரபாஇயுன், முஹந்திசுன் மீகானிகியுன் என்று சொல்லலாம், சிஃபா மௌசூ. அல்லது முஹந்திசு கஹ்ரபாஇ, ஆஹ் அதாவது முஹந்திஸ் கஹ்ரபான்னு சொன்னா எலக்ட்ரீஷியன். இப்ப இன்ஜினியர் என்று சொல்றல நாங்க, எலக்ட்ரீஷியன், சரியா? ஆஹ் மின்சாரத்தோட சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யக்கூடிய அந்த ஆளுக்கு தமிழ்ல நீங்க அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க, எலக்ட்ரீஷியன் சொல்லுவோம். முஹந்திசு கஹ்ரபாஇ, ஒரு எலக்ட்ரீஷியன் பேரு. ஹிபுரத்து சபி சனவாத், ஏழு வருட அனுபவங்கள்.
இப்படி ஐந்து வகையான வேலை வாய்ப்புகள் இருக்குது பாருங்க. இதுல வலாயிஃப் ஷாஹிரா அல்லது ஷவாஹிர் ஜொப் வேகன்சிஸ் சொல்லப்பட்டிருக்குது, அதாவது ஷுரூத்தும் சொல்லப்பட்டிருக்குது, நிபந்தனையும் சொல்லப்பட்டிருக்குது. டிப்ளோமா முடிச்சிக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இங்க வந்து ஷவாஹிர் ஷுரூத் அல் மத்லூபா ரெண்டுமே இங்க உள்ளடக்கப்பட்டிருக்குது. இறுதியாக தவாசுல் ஃபொகன்டட் தொடர்புகளுக்கு, தவாசல தவாசலு தொடர்பு கொண்டான், சரியா? தொடர்பு கொண்டான். இத்தசல அது கால் பண்றதுக்கு நாங்க சொல்ற, அதுவும் தொடர்பு கொண்டான். இத்தசல பி அதுல இருந்து வர தவாசல தவாசல் தஃபா அலவசல் தவாசுல் ஃபொகன்டட் தொடர்புகளுக்காக யுர்ஜா ரஜா யுர்ஜா எதிர்பார்க்கப்படுகின்றது. இர்சாலு அசீரத்தி ஜாத்தியா, இர்சால் அனுப்பப்படுமாறு, அரசல என்று சொன்னது சென்ட் பண்ண அனுப்பின. சீரா ஜாத்தியா என்று சொன்னால் சுய விபர கோவை, சிவி கரிகூலம் விட்டாஇ. அசீரா அசாத்தியா என்று சொல்றது கரிகூலம் விட்டாஇ, அதாவது சி சிவி. பயானத் சக்சியானது பயோடேட்டா, சரியா? சீரா ஜாத்தியான்னு சொன்னது வந்து அது வந்து சுய விபர கோவைன்னு சொல்லுவோம், சிவின்னு சொல்லுவோம். பயோடேட்டான்னு சொல்றது என்னோட பர்சனல் டீடைல்ஸ், தனிப்பட்ட தரவுகள், பெயரு, ஊரு, டெலிஃபோன் நம்பர், முகவரி எல்லாம் அதுக்கு சொல்றது வந்து சி பயானாத் சக்சியா. சீராஜாத்தியால அந்த பயானாத் சக்சியா வந்து அதோட சேர்த்து கல்வி தகைமைகள், எங்களோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்சஸ், ட்ரைனிங் கோர்சஸ், எங்களுடைய ஸ்கில்ஸ் எல்லாம் உள்ளடக்கப்பட்ட அந்த ஒரு முழுமையானதுதான் இந்த சீரா ஜாத்தியா. அப்ப பாருங்க, இந்த சுயவிபர கோவை அனுப்பப்படுமாறு எதிர்பார்க்கப்படுகின்றது. எதற்கு? இர்சால் அலல் பரீதில் எலக்ட்ரோனி, அலா உன்வானில் பரீதில் எலக்ட்ரோனி, இமெயில் ஐடிக்கு, அதாவது மின்னஞ்சல் முகவரி. அல் பரீதுல் எலக்ட்ரோனி சொல்றது மின்னஞ்சல். அப்ப இது உண்மையில அலல் அலா உன்வான் என்றது, உன்வான் என்ற சொல்ல இங்க ஹதுப் செஞ்சுக்கிறாங்க. அப்ப மானாகும் மின்னஞ்சல் முகவரிக்கு, அதாவது இமெயில் ஐடிக்கு சுயவிபரக்கோவை அனுப்பப்படுமாறு தொடர்புகளுக்காக எதிர்பார்க்கப்படுகின்றது. அதாவது ஜொப்பை பெற்றுக்கொள்வதாக இருந்தால் அல்லது மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்வதாக இருந்தால் நீங்க யாரை தொடர்பு கொள்ளணும்? அங்க யாரையும் தொடர்பு கொள்ளாது, நீங்க இமெயில் பண்ணா சரி, இமெயில் ஐடியா தந்திக்கிறாங்க. ரைட், நீங்கள கீழால வந்தீங்க. அப்ப இது வந்து முதலாவது ஜோர்தானுக்குள்ள இருக்கின்ற வேலை வாய்ப்புகள். இப்ப அடுத்தது என்ன? லிஷவாஹிர் அல் மத்லூபா ஹாரிஜல் உர்துன், ஜோர்தானுக்கு வெளியே வேண்டப்படுகின்ற வேலை வெற்றிடங்கள், வேலை வாய்ப்புகள், வேலை வெற்றிடங்கள்.
அதுல மொரித்தானியா, மொரித்தானியான்றது நாடு, நாடு. நவாக்ஷூத்னு சொல்றது வந்து இந்த மொரித்தானியான ஆஹ் நான் நினைக்கிறேன் கேபிட்டல், அதாவது ஒரு சிட்டி தான். இந்த இந்த இடமா, இது ஒரு இடத்துல பெயர், கிளம்பு கண்டி மாதிரி நவாக்ஷூத்ன்றது மொரித்தானியான ஒரு சிட்டி அல்லது கேபிட்டல் நினைக்கிறேன். சரி, அப்ப இது எங்க ஜோர்தானுக்கு வெளியேன்னு சொன்னால் இது மொரித்தானியால இருக்கிறது. அதாவது மொரித்தானியால வந்து இந்த ஜொப்புக்கு அப்ளை பண்ணலாம், அல்லது அந்த கம்பெனியோட பிரான்ச் அங்கீகலாம். அது என்ன? முஹந்திசுன் மதனியுன். அடுத்து இந்த சொற்கள் எல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் வந்து வேலை வெற்றிடங்கள். சரியா? மஸ்ஸா, முராக்கிப், ஹாசிபு கம்மியாத், முஹந்திஸ் மெக்கானிக், முஹந்திஸ் கஹ்ரபாய், கஹ்ரபா, இதெல்லாம் வந்து சவாகிர்கள், வேலை வெற்றிடங்கள். அடுத்து முஹந்திஸ் மதனி, இதெல்லாம் தொகுத்தெடுக்கணும். சரி, ஒரு இருபத்தஞ்சு முப்பது வேலை வெற்றிடங்களை தொகுக்கணும். அது முஸ்தஸ்பாவோட சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை தொகுக்கணும், பாடசாலையோடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை தொகுக்கணும், கம்பெனிகளோடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை தொகுக்கணும், மத்தமோடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள். இப்படி ஒரு அஞ்சாறு கேட்டகரியில வந்து உங்களுடைய அஞ்சு பத்து தொகுத்தால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வேலை வாய்ப்புகள் தெரிஞ்சிருக்கும். அப்ப எங்களுக்கு எந்த தலைப்புல வந்தாலும் எந்த நிறுவனம் வந்தாலும் என்ன செய்யலாம். விளம்பரம் என்றது உண்மையில இலகுவான பகுதி. அது இருக்கிற கலை சொற்களையும் ஸ்ட்ரக்சரையும் விளங்கினால் ஆக இலகுவாக பதினைந்து புள்ளிகளை பெறலாம். சரியா? ரைட். முஹந்திசுன் மதனியும் சிவில் இன்ஜினியர். முஹந்திசுன் மதனி என்றால் சிவில் இன்ஜினியர். முஹந்திஸ் மதனினா சிவில். சரியா? சிவில் இன்ஜினியர் தேவையா முஹந்திசுன் மதனி. முதீரு மஷ்ரூ என்றால் ப்ரொஜெக்ட் மேனேஜர், செயற்திட்ட பணிப்பாளர். முதீரு முதீரு மஷ்ரூ மஷ்ரூன்றது ப்ரொஜெக்ட். சரியா? ப்ரொஜெக்ட் மேனேஜர் என்று தேவை. ப்ரொஜெக்ட் மேனேஜர், செயற்திட்ட பணிப்பாளர். அப்ப சிவில் இன்ஜினியர், அடுத்தது ப்ரொஜெக்ட் மேனேஜர், செயற்திட்ட பணிப்பாளர். பிஹிபுரா இது ஷர்த், நிபந்தனை என்ன? பிஹிபுரா என்றால் அந்த அந்த அனுபவத்துடன், எக்ஸ்பீரியன்ஸ், வித் எக்ஸ்பீரியன்ஸ். லா தகில்லு அன் ஹம்ச அஷ்ரத சனதன், ஹம்ச அஷ்ரத சனதன். லா தக்கிலுனால் குறையாத, கல்ல யக்கில்லு லா தக்கில்லு அன் ஹம்ச அஷ்ரத சனதன், பதினைந்து வருடங்களுக்கும் குறையாத அனுபவம் உள்ள செயற்திட்ட பணிப்பாளர். அடுத்தது சிவில் இன்ஜினியர் தேவை. லதைஹி பாருங்க, இந்த கண்டிஷன்ஸ் சொல்றாங்க. லதைஹி அவரிடம் காணப்பட வேண்டும், அவரிடத்தில் இருக்க வேண்டும். லதா, லதா இந்தஹு, லதைய, லதைய கிதாபுன், இந்திய கிதாபுன், என்னிடத்தில் என்னிடத்தில் ஒரு புத்தகம் இருக்கின்றது. லதைக்க சரியா? லதைக்க செய்யாரத்துன், you have a car, உன்னிடம் ஒரு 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 வாகனம் அல்லது ஒரு கார் இருக்கின்றது. ரைட். லதைஹி அவரிடத்தில் இருக்க வேண்டும், அல் ஹிபுரா அனுபவம் இருக்க வேண்டும். ஒன்றே பதினஞ்சு வருஷம் அனுபவம் தானே போட்டிக்கிறாங்க. பதினஞ்சு பதினைந்து வருடங்களுக்கு குறையாத அனுபவம் உள்ள செயற்திட்ட பணிப்பாளர் இன்னும் சொல்றாங்க லதைஹில் ஹிபுரா, அவரிடம் அனுபவம் இருக்க வேண்டும். லதைஹில் ஹிபுரா அவரிடம் அனுபவம் இருக்க வேண்டும். எதுல? தன்ஃபீதில் அப்னியா. தன்ஃபீதுன்னு சொல்றது உண்மையில இம்ப்ளிமெண்டேஷன், நடைமுறைப்படுத்தினான், அமூல்படுத்தினானுக்கு நாங்க சொல்றது தன்ஃபீத். நஃபத யுனஃபிது தன்ஃபீத். சரியா? அப்னியான்றது உங்களுக்கு நான் சொன்னேன் கட்டிடங்கள், பில்டிங்ஸ், மினா உன் அப்னியத்துன். சரியா? அப்ப இங்க வந்து கட்டிடங்களை அமுல்படுத்துவதில், நேரடி கருத்து எப்படி, கட்டிடங்களை அமுல்படுத்துவதில் அவரிடத்தில் அனுபவம் இருக்கணும், இருக்கின்ற ஒரு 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 ப்ரொஜெக்ட் மேனேஜர் அல்லது சிவில் இன்ஜினியர். அப்ப நாங்க அமுல்படுத்துறதை விட அது கட்டிடங்களை கட்டுவது. சரியா? பிளானை போட்டு கொடுத்து அந்த பிளானை இம்ப்ளிமெண்ட் பண்றது. கட்டிடங்களை கட்டுவதில் அனுபவம் இருக்க வேண்டும். எந்த எந்த மாதிரி இடங்கள்ல? அலா அர்தின், பூமியில. பிஹா, அந்த பிஹான்றது அந்த பூமியில இருக்குமா. அல் மியாஹுல் ஜௌஃபியா அல சத்த, சத்து என்று சொன்னால் மேற்பரப்பு. நாங்க எங்களோட கட்டிடத்துல மேல மொட்டை மாடிக்கும் நாங்க சத்து என்று சொல்வோம், சத்த மேற்பரப்பு. சரியா? அந்த கிரா சத்ஹியான்னு சொல்லுவோம். கிராஅத்தும் சத்ஹியான்னு சொன்னால் இந்த இந்த நுனிப்புள் மேல அந்த வாசிப்புக்கு சென்றது, ஒரு மேலோட்டமான வாசிப்பு, ஆழமாக எதையும் உச்சம் உள்வாங்காம வாசிக்கின்ற போது நாங்கள் கிரா சத்ஹியான்னு சொல்லுவோம், மேலோட்டமான வாசிப்பு, அந்த நுனிப்புள் மேல்னு சொல்லுவோம். சத்து என்றால் அந்த அந்த மேற்பரப்பு. சரியா? மேற்பரப்பு. அப்ப பாருங்க, அலா அர்தின் பிஹா, அதாவது இப்படிப்பட்ட பூமியில அல்லது நிலத்தில் கட்டிடங்களை கட்டுவதில் அனுபவம் இருக்கிறது. எப்படிப்பட்ட பூமின்னு சொன்னால் பிஹா பிஹாதி பிஹாதிஹில் அர், அந்த பூமியில அல் மியாஹுல் ஜௌஃபியா, இது மியாஹுல் ஜௌஃபியான்னு சொல்றது வந்து கிணற்று நீர். சரியா? அது மேல ஜௌஃப்னு சொல்றது வந்து நாங்கள் அந்த ஓட்டை அந்த இதுக்கு சொல்றது. சரியா? அல் மியாஹுல் ஜௌஃபியான்னு சொல்றது ஆழ் ஆழமாக தோண்டி எடுக்கக்கூடிய அந்த கிணற்று நீருக்கு அல் மியாஹுல் ஜௌஃபியான்னு சொல்றது. அப்ப கிணற்று நீர் இருக்கின்ற ஒரு பூமியில அல சத்து என்றால் என்ன? மேற்பரப்பிலே, அதாவது கொஞ்சம் தோண்டினால் தண்ணி வரக்கூடிய பூமியிலே கட்டிடங்களை ஆஹ் கட்டுவதில் அவரோட அவரிடத்தில் அனுபவம் இருக்க வேண்டும். லதைஹில் ஹிப்ரத்து ஃபீ தன்ஃபீதில் அப்னியா, கட்டடங்களை கட்டுவதில் அமுல்படுத்துவதில் அனுபவம் இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட பூமி? பிஹா அல் மியாஹுல் ஜௌஃபியா அல சத்தஹ், மேற்பரப்பிலே, புவியின் மேற்பரப்பிலே கிணற்று நீர் இருக்கின்ற ஒரு நிலத்திலே கட்டிடங்களை கட்டுவதில் அனுபவம் இருக்கின்ற பதினைந்து வருடத்துக்கு குறையாத அனுபவம் உள்ள செயற்திட்ட பணிப்பாளர் சிவில் இன்ஜினியர் தேவையா. மேலும் இரண்டாவது நிபந்தனை ஷர்த்து சானி أو الشرط الثالث ويجيد اللغة الإنجليزية قراءة وكتابة. இஜாதா அதான் மொழி தேர்ச்சி இருக்க வேண்டும். அப்ப யுஜீதுல் லுகத்தல் இன்ஜிலீசியா என்று சொன்னது வந்து ஆங்கில மொழியில் தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும். கிராஅத்தன் வ கிதாபா எழுதுவதிலும் வாசிப்பதிலும், கிரா என்றது வாசிப்பு, கிதாப் என்றது எழுதுவதிலும் வாசிப்பதிலும் ஆங்கில மொழி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்து வயுஜீது இஸ்திஹ்தாம பிரைமா வேரா என்று அது ஒரு நான் நினைக்கிறேன் அந்த கட்டிடத்தோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஆஹ் அதாவது ஒரு ஐடியோடு சம்பந்தப்பட்ட அல்லது அப்படி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கும், அதை பயன்படுத்த முடியும், அதை சரளமாக அல்லது கச்சிதமாக பயன்படுத்த முடியுமானவராக இருக்க வேண்டும். சரி, உதாரணமா உதாரணமாக வைஜூது இஸ்திஹ்தாமல் இன்டர்நெட் என்று சொன்னார் அல்லது வைஜூது இஸ்திஹ்தாமல் கம்ப்யூட்டர் என்று சொன்னால் கம்ப்யூட்டரை மிகச் சிறந்த முறையில் பயன்படுத்த முடிய முடியுமானவராக இருக்க வேண்டும். அதே மாதிரிதான் இந்த பிரைமா வேரா என்ற அந்த புரோகிராம மிக கச்சிதமாக சிறப்பான முறையில் பயன்படுத்தக்கூடிய, எழுதுவதும் எழுதுவதற்கும் பேசுவது, அதாவது ஆங்கில மொழியை எழுதுவதற்கும் அதாவது பேசுவதற்கும் முடியுமானவராக, புவி மேற்பரப்பிலே கிணற்று நீர் இருக்கின்ற ஒரு பூமியிலே கட்டடங்களை கட்டுவதில் அனுபவம் இருக்கின்ற பதினைந்து வருடங்களுக்கு குறையாத அனுபவம் உள்ள செயற்திட்ட பணிப்பாளர் மற்றும் சிவில் இன்ஜினியருக்கான ஒரு வேகன்சி. இரண்டாவது முஹந்திசும் மதனியும் சிவில் இன்ஜினியர் ஹிபுரத்து சபி சனவாத், ஹிபுரத்து சபி சனவாத்தின் பழக்கத்துல பார்த்துக்கோங்க, ஏழு வருட அனுபவம் உள்ள ஒரு சிவில் இன்ஜினியர் தேவை. லதைஹில் ஹிப்ரா ஃபி ஹிசாபில் கம்மியாத், குவான்டிட்டி அக்கவுண்ட், சரியா? அந்த எண்ணிக்கை அல்லது கொள்ளளவு கணக்குல அனுபவம் இருக்கின்ற, அதாவது ஏழு வருட அனுபவம் இருக்கின்ற ஒரு சிவில் இன்ஜினியர் தேவை. ஹிசாபுல் கம்மியாத்னு சொல்றது வந்து குவான்டிட்டி அக்கவுண்ட், சரியா? எண்ணிக்கை கணக்கு, அதாவது ஆஹ் கட்டடங்கள் கட்டு கட்டுகின்ற போது அதோட கம்பிகளோட சம்பந்தப்பட்டது அல்லது சிமெந்தி கலவை இதெல்லாம் சரியாக என்ன வேண்டும் அப்படிதானே? ஹிசாபுல் கம்மியாத் குவான்டிட்டி அக்கவுண்டில் அனுபவம் இருக்கின்ற ஏழு வருட அனுபவம் உள்ள ஒரு சிவில் இன்ஜினியர் இரண்டாவது வேகன்சி. மூன்றாவது முஹந்திசு கஹ்ரபா எலக்ட்ரீஷியன் ஹிபுரத்தும் மின் சமானி அல்லது அஷரி சனவாத், சரியா? எட்டு பத்து வருடங்கள் அனுபவம் இருக்கின்ற ஒரு எலக்ட்ரீஷியன் தேவை. அதது இஸ்னான் ரெண்டு பேர் தேவை, எண்ணிக்கை ரெண்டு பேர். முஹந்திசு மெக்கானிக் மீகானிக் மெக்கானிக் இன்ஜினியர் خبرته ثمان إلى من ثمان إلى عشر سنوات عدد اثنان أو عدد اثنين. ரைட், இது நாங்க ஏற்கனவே படிச்ச முஹந்திஸ் மெக்கானிக்கல் மெக்கானிக் இன்ஜினியர். அப்ப நான்கு வகையான வேகன்சிஸ். ஒன்று சிவில் இன்ஜினியர் அல்லது ப்ரொஜெக்ட் மேனேஜர், இங்க முஹந்திஸ் மதனி, இங்க சிவில் இன்ஜினியர், முஹந்திஸ் கஹரபா எலக்ட்ரீஷியன், முஹந்திஸ் மெக்கானிக்ன்றது மெக்கானிக் இன்ஜினியர். இது வந்து காரிஜல் உருதுன் எங்க இருக்குது? மொரித்தானியால. சரியா? லித்தவாசுல் லித்தவாசுல் for contact தொடர்புகளுக்காக யுர்ஜா இர்சால் சீரா அசாத்தியா அலல் பரீதில் எலக்ட்ரோனி. யுர்ஜா எதிர்பார்க்கப்படுகின்றது, இர்சால் அனுப்பப்படுமாறு, அசீரா அசாத்தியா சுயவிவரக்கோவை, அலல் பரீதில் எலக்ட்ரோனி மின்னஞ்சல் முகவரிக்கு சுயவிவரக்கோவை தொடர்புகளுக்காக அனுப்பப்படுமாறு எதிர்பார்க்கப்படுகின்றது. பாருங்க, எனவே இந்த இந்த விளம்பரத்துல வந்து ஷரிகா ஷரிகா இங்க பெயர் சொல்லப்படல, ஆனா ஷரிகத்து முகாவலான்னு சொல்லப்பட்டிருக்குது, கண்ட்ராக்டிங் கம்பெனி உடன்படிக்கை கம்பெனி. சரியா? ரைட். அடுத்தது என்னென்ன வேகன்சிஸ், இங்கு ஐந்து வேகன்சிஸ் இங்க சொல்லப்பட்டிருக்குது, நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருக்குது, சுரூத் சொல்லப்பட்டிருக்குது. இங்க இறுதியாக தவாசுல் என்ற சொல் கண்டக்ட் பண்றதுக்கு அல்லது இந்த ஜொப்புக்கு அப்ளை பண்றேன்னு சொன்னால் என்ன செய்யணும்? சிவியை வந்து இமெயில் ஐடிக்கு அல்லது மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்புமாறு அங்கு எதிர்பார்க்கப்படுகின்றது. இது அந்த விளம்பரத்தை வருகின்ற நான்கு விடயங்களை இந்த விளம்பரம் உள்ளடக்கி இருக்கின்றது. அல் அல் வசாயிக் அல் மத்லூபா என்ற பகுதி இந்த விளம்பரத்துல சொல்லப்படல. நான்கு விடயங்களும் வரலாம், ஆனால் ஒரு முழுமையான விளம்பரம் என்பது ஐந்து விடயங்களை உள்ளடக்கி இருக்கும். அதுதான் இறுதியாக வருகின்ற அல் வசாயிக் அல் மத்லூபா. நான் நினைக்கிறேன் அடுத்து வருகின்ற விளம்பரத்துல அந்த வசாயிக் மத்லூபாவும் சொல்லப்பட்டிருக்கும். ஹைரன்.